வாங்க மீன் எடுக்க போகலாம். இப்போ மீன் எடுத்ததில் பாருங்க, ரெண்டு தலை கிடச்சிது. ரெண்டு தலை, ரெண்டு வால், அப்புறம் பாருங்க குட்டி குட்டியாக ரெண்டு கண்டம் பீஸு. இது வந்து தலைக்கு அப்புறமா எடுக்கிற பீஸு. எனக்கு வந்து மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும். நல்லா பெருசாக நெல்லிக்காய் சைஸ், ஒரு நெல்லிக்காய் சைஸ் பெரிய புளியாக நல்லா போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். நாங்கள் வந்து இது மிளகு சீரகம் அரைச்சி ஊற்ற மாட்டேன். சும்மா புளி ஊற்றி தக்காளி நிறையா போட்டு சின்ன வெங்காயம் நல்லா நிறையா போட்டு அப்படியே பெரட்டினாப்பில் தான் வைப்பேன். அவருக்கு அப்படி தான் பிடிக்கும். இதனால் இது ஒரு மணி நேரம் நல்லா இதில் ஊறணும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். உப்பு போட வேண்டியதில் வெறும் பெரும் நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் இல்லைன்னு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் ஒரு புளி ஊற வச்சு கரைச்சி இதில் ஊற்றிட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான். இதுவும் ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊறட்டும். சமைக்கும் போது காட்டுறேன்.
ம்
மீன் குழம்புக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் கெச்சாவே இருக்கும். பாருங்கள், இப்படி வண்டி வண்டியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது அஞ்சு வரமிளகா, கொத்தமல்லி தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், தக்காளி. தக்காளி வந்து
நான் தக்காளின்னு தக்காளி ஜூஸ் தான் இருக்கு.
தக்காளி இந்த சைஸ் தக்காளி எட்டு தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு பண்ணால் ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு
இவ கிச்சனுக்கே வர மாட்டான். நீ கிச்சன் விட்டு வெளியவே போக மாட்டேங்கிறா.
அவங்க குளிச்சுட்டு பாருங்க, தலை அங்கே அங்கே அண்ணா கிட்ட மூஞ்சியை காட்டு, அண்ணா கிட்ட மூஞ்சியை காட்டிடுடி. பாருங்க, தலை தலைன்னு குளிச்சுட்டு பொட்டுக்கிட்ட வச்சுட்டு வந்துட்டா மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
பொட்டெல்லாம் வச்சிருக்கா.
வேண்டி தங்கம் தலை தலைன்னு வந்திருக்கா. எனக்கு தான் மீன் குழம்பு ஃபர்ஸ்ட். ஏ சாமி, ஒரு நாலு கரண்டி கடலெண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு கரண்டி நல்லெண்ணெய்,
சொல்றாங்க.
ஒரு கரண்டி நல்லெண்ணெய், அஞ்சு கரண்டி கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம்.
அது மஞ்சத்தூளா?
கொஞ்சம் கடுகு, பெருங்காயம், சாரி பெருங்காயம், கடுகு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் பெருங்காயம், வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை.
போடுங்க, எல்லாத்தையும் போட்டுருங்க ஒட்டுக்கா.
ஆ அப்புறம் ஒட்டுக்கா போட்டு அதில் கூட்டாஞ்சோரம். ரொம்ப பொன்னிறமாக வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு வாய் சோறுக்கு ஒரு ஒரு வெங்காயம் கடிச்சிக்கிட்டா மீன் குழம்புக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி ஜூஸ்.
போதும், இந்த அளவுக்கு தக்காளி வெந்தால் போதும். இப்போ தக்காளி ஜூஸ் அப்படியே சேர்த்துக்கணும். இது ஓரளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கணும். இது சுண்டி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்திக்கணும். பாருங்க, அந்த பக்கம் குழம்பு நல்லா வெந்துட்டுருக்கு. தக்காளி இது ஒரு மணி நேரம் ஆச்சு. நல்லா புளி தண்ணியில் நல்லா மீன் நல்லா ஊறிடுச்சு. இது இப்படி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அப்புறம்தான் இந்த புளி தண்ணியை அது கூட சேர்த்திக்கணும். இப்போ மிளகாத்தூள், வீட்டில் செஞ்ச மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கல்லுப்பு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டிலேயே செஞ்ச கொத்தமல்லி தூள். புளி தண்ணி அந்த மீனெல்லாம் எடுத்துட்டு அந்த புளி தண்ணி மட்டும்.
இதையும் கழுவி ஊற்றணுமா?
டேய், அந்த புளி வேகணுமில்லடா. தண்ணி அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றிடலாமல்லடா. கழுவி ஊற்றுனா தீர்ந்தது.
இந்த கலர் அப்படியே கருப்பு கலரில் மாறிடுச்சு.
அப்படிதான் புளி வந்து நல்லா இதுக்கு வந்து பழைய புளி வச்சுக்குவேன் எதுக்குமே. மீன் குழம்புக்கு பழைய புளி வச்சுக்குவேன். மீன் குழம்புக்கு அந்த புளி புளி சோறுக்குன்றதுக்கெல்லாம் பழைய புளி, ரசத்துக்கெல்லாம் புது புளி வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். அது நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த சாப்பாடு வந்து மீன் குழம்புக்கு சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். இருந்தால் அந்த மீன் குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சிக்கன் மட்டனுங்கும்போது சாப்பாடு வந்து கொஞ்சம் பருபருன்னு இருக்கணும். அதுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். ஆனால் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து ஓப்பன் பண்ணி கிளறி விடணும். ஏன்னா அடி அடி பிடிக்காது, பிடிச்சிட்டா நல்லா இருக்காது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்து வேகுது. இப்போ உப்பு காரம் புளி வாசம் அடங்கிருச்சான்னு பார்த்துக்கலாம். ம் புளி வாசமெல்லாம் அடங்கிருச்சு. காரமெல்லாம் அளவாக இருக்குது. இப்போ இவங்க ஒவ்வொருத்தராக உள்ளே இறக்கிடலாம். இவர் ஒருத்தர் போனாலே இடம் பூரா பிடிச்சிக்கிட்டாரு.
மொத்தமே அவ்வளோதானா?
மொத்தமே அவ்வளோதான்,
இவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சுச்சு மீன் குழம்பு.
அவ்வளோதான். சிக்கன் மட்டனுக்கு தான்ப்பா நேரமாகும். இதுக்கெல்லாம் நேரமும் கம்மி, சாப்பாடும் கம்மி. மீனுக்கு மீந்து போன சாப்பாடு போதுமா, கோழிக்கு கொல்ல கொள்ள சாப்பாடு போட்டு நிறைய அரிசி போட்டு ஆக்கணுமா, மட்டனுக்கு அதை விட அதிகமாக. சாப்பாடு இந்த பக்கம் வெந்துருச்சு. அதை அப்படியே சிம்மில் வச்சிடலாம். தூக்கி விடக்கூடாது, நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். பாருங்க, ஓப்பன் பண்ணலாம். ம்
இது கிளறணுமா மறுபடியும்?
லைட்டாக கிளறணும். சும்மா குழம்பு கிளற மாதிரி கிளறினா மீனெல்லாம் உடஞ்சிரும். வெந்துருச்சு வெந்துருச்சு. கண்ணு வெளியே வந்தால் மீன் வெந்துட்டாங்கன்னு அர்த்தம். கண்ணு வெளியே வந்துருச்சு, மீன் குழம்பு ஆயிடுச்சு. வாசனை வருதா?
எனக்கு பிடிக்காது புளி சார், எனக்கு புளி பிடிக்காது.
அது உனக்கு எது பிடிச்சிருக்கு? ம் பாருங்க, நல்லா சூப்பராக நல்லா மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு.
நான்
இப்போ கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி தழை அப்படியே தூவி விட்டு இறக்கிடலாம். இன்னைக்கு விட நாளைக்கு மதியம் சாதம் செஞ்சு அந்த சாதத்தில் இந்த குழம்பு நல்லா ஊற்றி ஒரு துண்டு மீன் வச்சு அப்படியே சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். நாளைக்கு சாயந்தரம்னா தோசை ஊற்றி இந்த தோசைக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்போட ஒரு வெங்காயத்தை வச்சு அப்படியே ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். செமையாக இருக்குது. இது தலை.
எங்கள் அம்மா தலை இந்த பக்கம் உறிஞ்சா அந்த பக்கம் இருக்கவங்களும் உள்ளே போயிடுவாங்க.
டேஸ்ட்டே தனி. தலையை அப்படியே வச்சு உரியும் போது அந்த தலைக்குள்ள இருக்கிற மசாலா கிசாலா எல்லாம் சேர்ந்து வரும். செமையாக இருக்கும்.